வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். எலுமிச்சம் பழம் குறைந்த விலையில் ஆனால் கிடைக்கக்கூடிய அதிக அளவு ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பழம். இதில் உயர்த்த ஊட்டச்சத்துக்களாக கால்சியம், பொட்டாசியம் மற்றும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள்லாம் இருக்குது. மேலும் இதில் விட்டமின் ஏ, இரும்பு சத்தினுடைய பயன்களுமே இருக்குது. ஸோ இப்போ நம்ம எலுமிச்சம் ஜூஸை எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதன் மூலமாக தினமும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக நமக்கு ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக கிடைக்க பெற்று உடல் ஆற்றலாக இயங்க ஆரம்பிக்கும். உடல் சுறுசுறுப்பாக அன்றைய நாளை நம்ம தொடங்கலாம். ஸோ எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தினமும் நம்ம ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக பொட்டாசியம் சத்துக்களை கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாமே என்ன பண்ண முடியும்னா நம்மளுடைய நரம்புகள் மற்றும் மூளை நரம்புகளை வெகுவாக தூண்டும். இதனால நரம்புகளில் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். குறிப்பாக நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும். இறுக்கங்கள் நரம்புகளை தளர்த்தப்படுவதால் ரத்த ஓட்டம் நரம்புகளில் வந்து சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். ஸோ இதனால் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜன் கடத்தி செல்லப்படுவதால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருப்போம். இந்த பிபி ப்ராப்ளத்தால் மயங்கி விழுவது இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் எதுவும் இருக்காது. அதனால் ரத்த நாளங்களில் நரம்புகளில் இறுக்கங்கள் எதுவும் தென்படாமல் நம்மளுடைய வேலையை நம்ம சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியாக செய்கிறதுக்கு பிபி ப்ராப்ளத்திலிருந்து, ஹை பிபி, லோ பிபிலேருந்து விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு காரணம் எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து தான். நம்மளுடைய உடல் எடையை பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நமக்கு விருப்பம் போல குறைச்சிக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ வெது வெதுப்பான நீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நம்ம பருகி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள்லாம் கரைந்து அது நமக்கு ஆற்றலாக மாறி நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு தினமும் காலையில் எலுமிச்சை ஜூஸோடு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் தூள் கலந்து பருகி வரும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொலஸ்ட்ரால்கள் குறைக்கப்பட்டு ஆற்றலாக மாறும். இப்போ நம்ம உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னாலே நம்ம வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். ஸோ காலையில் வெறும் வயிற்றில் எலுமிச்சை ஜூஸ் குடிச்சோன்னா அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அடிக்கடி சாப்பிட மாட்டோம். ஸோ பசியை கண்ட்ரோல் பண்ணும்போது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய நீர் சத்து, நார் சத்து ஏற்கனவே உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைச்சி நமக்கு ஆற்றலாக மாற்றி நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைச்சி கொடுக்கும். தொண்டை வலி சரியாகுவதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். தொண்டை வலி ஏற்படுவதற்கு காரணம் நுண்ணுயிர் தொற்றுகள், அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து தொண்டையில் நமக்கு அட்டாக் ஆகிருக்கும். இதனால் வறட்டு இருமல் வரும், தொடர்ந்து பொதுவான இருமல் ஏற்படும், சளி தொந்தரவுகள்லாம் இருக்கும், தொண்டை கரகரப்பு ஏற்படும். ஸோ இதை நம்ம நீக்கணும் அப்படின்னா நமக்கு அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து க்யூர் பண்ணுறதுக்கு உயர்தர கிருமி நாசினியை நம்ம செலுத்தணும். அதுக்கு தான் நம்ம எலுமிச்சை ஜூஸ் எல்லாம் வாய் கொப்பளிக்கும் பொழுதோ அல்லது எலுமிச்சை ஜூஸை வந்து குடிக்கும் பொழுதோ தொண்டையில் இருக்கக்கூடிய கிருமிகள் அழிக்கப்படும். அந்த நுண்ணுயிர் தொற்றுகள், இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் க்யூர் ஆகும்போது தொண்டை வலி மற்றும் தொண்டை கோளாறு, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தொண்டை புண், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சரியாயிடும். ரத்த கொதிப்பு குறைந்து போவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். எலுமிச்சை ஜூஸினுடைய மற்றொரு சிறந்த பயனை என்னன்னு கேட்டீங்கன்னா இது ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குது மற்றும் நம்மளுடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு ஓய்வளிக்கிறது அப்படின்றது தான் முக்கியம். ஸோ எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது மன அழுத்தத்தை வந்து நமக்கு கட்டுப்படுத்திடும். அதாவது நமக்கு அந்த ரத்த நாளங்கள், நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இல்லாமல் நம்மளை ரிலீவ் பண்ண வைக்கும். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை வந்து சுரக்க வச்சு ரத்த கொதிப்பை நமக்கு வந்து குறைக்கும். இதனால் நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். செரிமான பிரச்சனை சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா உடலில் பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும். இது நமக்கே தெரியும். எனவே தினமும் நம்ம ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை சாப்பிடும்போது, அதை எடுத்துக்கொள்ளும் போது அது உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையுமே வெளியே கொண்டு வரதால செரிமான பிரச்சனையே நமக்கு வந்து இல்லாமல் போயிடும். ஸோ அதனால தான் நீங்கள் வந்து பார்த்தோம்னா தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உணவுகள் செரிமானதுக்கு ஆனதுக்கப்புறம் கழிவுகள் வந்து குடலில் தேங்காமல் கழிவுகள் வந்து குடலிலிருந்து முறையான அளவில் வெளியேற்றப்படும். எந்த பிரச்சனையுமே இருக்காது. எலுமிச்சை ஜூஸ் மூட்டு வலியை நமக்கு வந்து சரி பண்ணி எலும்பு பலம் பெற வைக்கும். 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகளை நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு, கீழே விழுந்தால் உடனே நம்மளுடைய எலும்புகள் வந்து நமக்கு உடையாமல் இருக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்னா இப்போ இருந்து நம்ம எலும்பு ஜூஸை எடுத்துக்கலாம். வயதானவர்களுக்கும் எலும்பு ஜூஸ் கொடுக்கலாம். ஸோ இதை அவங்க எடுத்துக்கொள்ளும் போது இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையாக இருந்தாலும் அதை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்து எலும்புகளை பலப்படுத்தும், உடலையும் ஸ்ட்ராங்காக வைக்கும். பிஹெச் அளவுகள் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு, அந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நம் உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உடல் அமில பண்புகள் அதிகரிக்கும் போது நமக்கு உடல்நல குறைவு ஏற்படும். ஸோ எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த உடல்நல குறைவு வந்து நமக்கு நீக்கி விடுவது ரொம்ப ரொம்ப உண்மை. அதனால பிஹெச் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். கல்லீரல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நம்மளுடைய உடல் உறுப்புகளிலே கல்லீரல் அப்படின்ற உறுப்பு தான் தன்னை மீண்டும் மீண்டும் புதுப்பிச்சு கொள்ளும். செல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பிச்சு தன்னை ஒரு புத்தம் புதிய உறுப்பாக மாற்றிக்கொள்ளும். ஸோ அதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதற்கு அழற்சி ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளும் போது தான் சாத்தியம். ஆனால் நம்ம இப்போ அதிகமாக நான்வெஜ் ஃபுட்ஸ் எடுத்துக்கொள்ளும் போது, நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துட்டு மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது, அதே போல் நம்ம அனைவருமே வந்து இந்த குறிப்பாக அந்த ஆல்கஹால்லாம் எடுத்துக்கொள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு கல்லீரல் அழற்சி ஏற்படும். கல்லீரல் வந்து சுத்தம் இல்லாமல் அதில் கொழுப்புகள் கழிவுகள் சேர ஆரம்பிக்கும் போது கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள், கல்லீரல் அழற்சியெல்லாம் ஈஸியாக நம்மளை அட்டாக் பண்ணும். ஸோ இதனால் கல்லீரலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கழிவுகள், கிருமிகள் அத்தனையுமே வெளியேற்றி கல்லீரலுடைய செல்களை புதுப்பிச்சு அதனுடைய செயலை மீண்டும் நம்ம கொண்டு வருவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மலச்சிக்கல் பிரச்சனைகள் சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனையில் அவஸ்தைப்படுபவர்கள் எலுமிச்சை ஜூஸ் வந்து தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது செரிமானம் மேம்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனை உடனே நிவாரணம் கிடைக்கும். அதாவது நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் சாப்பிட்டதுக்கப்புறம் செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படும். எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை இருக்காது. ஸோ உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே நீங்கள் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கக்கூடிய இந்த எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போதே மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கள் விடுபடலாம்.
அதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். அதுக்கு தான் நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சர்மம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், கண்களில் ஏற்படக்கூடிய கரு வளையங்கள், முகப்பொருட்கள், இந்த மாதிரி எந்த விதமான சர்மம் தொடர்பான பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது சர்மம் நீரேற்றத்தோடு இருக்கும். ஸோ உடல் நீரேற்றம் பெறும், சர்மமும் நீரேற்றம் பெறும். சர்மத்திற்கு போதுமான அளவு கோலோஜன் உற்பத்தி செய்யப்படும் போது நமக்கு மின்னக்கூடிய இயற்கையான பளபளப்பான சர்மம் கிடைக்கும். அதாவது கருமையான நிறம் வந்து வெண்மையாக மாறும் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. ஆனால் நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியான சர்மம் வந்து கிடைக்கும். சுருக்கம் இல்லாமல் இளமையான ஒரு சர்மத்தை நம்ம மீட்டுக் கொள்ளலாம். அதுக்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். எலுமிச்சை ஜூஸ் நம்மளுடைய வாய் துர்நாற்றத்தை போக்கி சீரான சுவாசத்தை கொடுக்குது. நுரையீரல் தொற்றுகளை நமக்கு வந்து குறைக்குது. எலுமிச்சம் பழத்தில் உடலுக்கு தேவையான விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கு. ஸோ இந்த உயிர் சத்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொடுக்கும். இதனால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நம்ம வராமல் தவிர்த்து நலமோடு இருக்கலாம். சிறுநீரக கற்கள் உருவாகாம பாதுகாக்கக்கூடியது இந்த எலுமிச்சை ஜூஸ் தான். தினமும் நம்ம ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது சிறுநீரக கற்கள் உருவாவது முன்னாடியே தடுக்கப்படுகிறது. சிறுநீரக கற்கள் உருவாகுவது தடுக்கப்படுவதை விடவும் சிறுநீரக கற்கள்லாம் வந்து பார்த்தோம்னா உருவாகி இருக்கும் போது நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் அந்த ட்ரீட்மெண்ட்ஸோட நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறுநீரக கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து கரைத்து வெளியேற்றப்படும். அதனால நீங்கள் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். எலுமிச்சம் பழம் உங்களுடைய பித்தத்தை போக்கும், தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை விலக்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும், சர்ம நோய்களை குணப்படுத்தும், டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண்ணை ஆற்றும், தேள் கடிக்கு உதவிகரமாக இருக்கும், மஞ்சள் காமாலியை நீக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாயுவை அகற்றும், பசியை உண்டாக்கும், விரல் சுற்றிற்கு உதவும், யானைக்கால் வியாதியை குணப்படுத்தும். எலுமிச்சம்பழம் நீரிலும் காற்றிலும் ஏற்படக்கூடிய கதிரியக்க அபாயத்தை தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து கொண்டிருக்கு. அது எலுமிச்சம்பழத்தினுடைய தோல் இருக்கக்கூடிய ஃபியோஃப்ளவின் என்ற சத்துக்களுக்கு இருக்கு. தொடர்ந்து நீங்க எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.